ஓம் சாந்தி. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஐப்பசி மாசம் பௌர்ணமி அன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரம் கூடுற நாள்ல அன்னாபிஷேகம்னு சொல்லிட்டு புதன்கிழமை, வர்ற புதன்கிழமை 5/11/2025 அன்னைக்கு எல்லா சிவன் ஆலயங்களிலும் அன்னாபிஷேகம் செய்வாங்க சிவலிங்கத்துக்கு. அந்த அன்னாபிஷேகம் எதுக்குன்னா, அன்னம் தான் நமக்கு வாழ்வாதாரம். நமக்கு ஆதாரமா இருக்கிறவர் சிவபெருமான். அவருக்கு அந்த அன்னத்தை அர்ப்பணிக்கிறது மூலமா நம்ம நன்றி உணர்வை காட்டுறது கடவுளுக்கு. அர்ப்பணம் பண்ணி அப்புறம் அது மறுநாள் அதை நிவேதனமா கொடுப்பாங்க. அந்த அன்னம்ங்கிறது வந்து பிரம்மஸ்வரூபமா இருக்கு. ஆகமத்துல எழுதியிருக்குது, அது வந்து பிரம்மஸ்வரூபமா இருக்குது. அந்த அன்னம்ங்கிறது அந்த விதை ரூபமா இருக்கு இல்லையா? அந்த சிவபெருமானுக்கு அந்த அத்தனை அன்னத்தையும் சந்தன காப்பு மாதிரி சாதமா வடிச்சு சாத்தி இருப்பாங்க. அதை பாக்குறது கோடி புண்ணியம், கோடி லிங்கத்தை பாக்குற அளவுக்கு புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளோட ஆத்மாவும் விதை சொரூபமா தான் இருக்கு. அந்த மாதிரி சொரூபத்துலதான் இருக்கிறதுனால அதை அர்ப்பணிச்சுட்டு அந்த அன்னம் வந்து நமக்கு உடலை வளர்க்கறதுக்கு மட்டும் பிரயோஜனம் இல்லாம நம்மளோட ஞானமும் வைராக்கியமும் வளர்றதுக்கு நமக்கு உதவியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிட்டு அந்த காலத்துல எல்லாம் அதை வந்து நீர்நிலையில விடுவாங்க. அப்புறம் தனியா கடவுளுக்கு வந்து நிவேதனம் படைச்சு அதை சாப்பிடுவாங்க. நீர்நிலைகள்ல விடும்போது அந்த அங்க இருக்கிற உயிர்களுக்கெல்லாம் அது சாப்பாடா போய் சேரும். எல்லாருக்குமே அந்த இது போய் சேரணும் அப்படிங்கிறதுல. ஆனா இப்போ அந்த மாதிரி நீர்நிலைகள்லாம் கிடையாது, அந்த மாதிரி உயிரினங்களும் ரொம்ப இல்லை. அதனால இப்ப எல்லாமே அதை பிரசாதமாவே அடுத்த நாள் அதை களையும் போது கொடுத்துட்றாங்க. அந்த ஐப்பசி மாசம் பௌர்ணமி அந்த அந்தி சந்தி காலத்துல வந்து இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணிட்டு ஈவினிங் தான் அது வரும். மறுநாள் காலையில அது நிவேதனமா கொடுக்கறது. அதை பாக்குறதே ரொம்ப புண்ணியமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆகமத்துல சொல்லியிருக்குது. இதுக்கு புராண கதையில வந்து வேற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா, சந்திர பகவான் வந்து ஒரு சாபத்தினால தேய்பிறையாய் தேஞ்சிக்கிட்டே போவாரு, கலைகள்லாம் குறைஞ்சிக்கிட்டே போகும். அப்ப வந்து ஒரு பிறை நிலவா ஆகும்போது ரொம்ப இறைவன்கிட்ட வேண்டுவார், எப்படியாவது எனக்கு சாப விமோசனம் வேணும்னு சொல்லிட்டு கடவுளை நோக்கி பிரார்த்தனை பண்ணுவாரு. அப்படி வேண்டும் போது சிவபெருமான் அவரை எடுத்து பிறை நிலவா ஆகும்போது எடுத்து தலையில சூடிக்கிறாரு. அப்படிதான் தலையில சூடின காட்சி தான் சந்திரமௌலீஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அப்போ சந்திர பகவானோட சாபம்லாம் நீங்கி அவர் வந்து முழு நிலவா 16 கலைகளும் நிரம்பியவரா சந்தோஷமா ஐப்பசி மாசம் பௌர்ணமி அன்னைக்கு காட்சி தராரு. அவருக்கு உகந்த தானியம் தான் அந்த அரிசி. அதனால அந்த அரிசியில ஒரு வாதம் சாதத்தை வந்து அவருக்கு அர்ப்பணிக்கும் போது அந்த நன்றி கடனா அந்த மாதிரி செய்வாங்க எல்லாருமே. அப்போ வந்து அன்னதோஷம் வராது நமக்கு. அந்த அன்னத்தை பார்க்கும்போது நமக்கு எந்த காலத்துலயும் சாப்பாட்டுக்கு பஞ்சம் வராது. சாப்பாடு அதாவது பணம் இருந்தா கூட சில சமயம் சாப்பிட முடியாம போகிற மாதிரி வியாதி எல்லாம் வருது இல்லையா? அந்த மாதிரி வியாதியோ அன்னதோஷமோ வரக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிறது. அந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு. அதுதான் இந்த அன்னாபிஷேகத்தோட அம்சம். இது வந்து பிரம்மஸ்வரூபம்னு சொல்றாங்க. அரிசியும் அதே மாதிரி விதை ரூபமும் பிரம்மஸ்வரூபம். அதுல நம்ம வந்து கடவுளோட நம்ம ஐக்கியமாகிறதுக்கு, கடவுளோட நம்ம சம்பந்தம் வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபங்க்ஷன் ஒரு ஒரு மாசம் பௌர்ணமி வரும்போதும் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வச்சு அந்த நேரமெல்லாம் இறைவனோட நமக்கு சம்பந்தம் இருக்கணும், எப்படியாவது இறைவனோட நமக்கு சம்பந்தம் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி விசேஷங்கள் எல்லாம் கொண்டு வந்தது ஹிந்து முறையில.
இதுக்கு வந்து என்ன அர்த்தம்னா, நம்ம ஞான முறைப்படி என்னன்னா நம்ம வந்து ஆத்மாதான். பரமாத்மா இறைவன் சிவபெருமான் வந்து பரந்தாமத்துல இருக்காரு, ஒளி ரூபமா ஜோதி ஸ்வரூபமா இருக்காரு. நம்ம ஆத்மாவும் அதே மாதிரி சின்ன ஒளிப்புள்ளி விதை ரூபம் தான். அதனால அடையாளமா தான் நம்ம இங்க பொட்டு வைக்கிறோம். அது உள்ள நம்ம பிரெயினுக்குள்ள இந்த பீனியல் கிளாண்ட்ல தான் நம்ம ஆத்மா இருக்குது, புருவ மத்தியில. அந்த நினைவாதான் இந்துக்கள்லாம் பொட்டு வைக்கிறாங்க. அந்த ஆத்மா விதை ரூபம் வந்து இறைவனோட ஐக்கியமாகணும். கடைசியில முக்திக்கு வந்து நம்ம பரந்தாமத்துக்கு தான் போக போறோம். கடைசியில எல்லாருக்கும் இப்ப கடைசி ஜென்மமா ஆயிடுச்சு. அது வந்து பிரதர் நீங்க அந்த சக்கரத்தை வச்சு ஞானம் சொல்லிடுங்களேன், அதை கட்டிட்டு. ஓம் சாந்தி. அந்த பரந்தாமத்துல வந்து சிவபெருமான் ஜோதி ரூபமா ஒளிப்புள்ளியா மேல இருக்கிறாரு. அவருக்கு கீழே தான் நம்ம எல்லாம் பரந்தாமத்துல ஆத்மாக்கள்லாம் கீழே தான் இருந்தோம். அந்த தலைகீழ் சிருஷ்டி மரம் மாதிரி ஒரு ஷேப் இருக்கு பாருங்க. இதோட நினைவார்த்தம் தான் சிவாலயங்கள் எல்லா இடத்துலயும் அந்த மரத்தை வச்சிருக்கிறாங்க. ஸ்தல விருட்சம்னு சொல்லிட்டு இதோட ஞாபகார்த்தமா தான் வச்சிருக்காங்க. இது வந்து தலைகீழ் சிருஷ்டி மரம். இந்த வந்து அந்த மரம் ஷேப்ல அந்த ஆத்மாக்கள்லாம் ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு கிளைகள்ல இருக்கும். ஒரு ஒரு கிளையும் அந்த மாதிரி மத்த மத்த மதங்கள், கிறிஸ்தவ மதம், இஸ்லாம் மதம், புத்த மதம், இந்த மாதிரி ஒரு ஒரு கிளையிலையும் அந்த அதுக்கு சம்பந்தப்பட்ட ஆத்மாக்கள்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் அவங்கவுங்க பாட்டு வரும்போது பூமியில இறங்கி வந்து பிறவி எடுத்து, ஒன்ஸ் பிறவி எடுத்தாங்கன்னா கடைசி வரைக்கும் எடுத்துட்டே இருந்து கடைசி நேரம் கலியுகம் முடியும் போது முதல்ல சொர்க்கமா இருக்கும் 2500 வருஷம் நம்ம பாரத நாடுதான். அடுத்தது 2500 வருஷம் வரும்போது உடல் உணர்வு வந்துருது. அதனால நரகமா ஆக்கிக்கிறோம் நம்ம தான். சொர்க்கத்துல இருக்கும்போது நம்ம வந்து ஆத்ம உணர்வுல இருந்தோம். நம்ம ஆத்மாங்கிறது ஞாபகம் இருக்கும். அந்த ஆத்ம உணர்வுல இருக்கும்போது அன்பு, அமைதி, ஆனந்தம், சுகம், தூய்மை எல்லாம் இருக்கும். அந்த குணங்கள் மட்டுமே நம்ம இருப்போம். அதனாலதான் சொர்க்க வாழ்க்கை நமக்கு கிடைச்சது. கடவுள் கொடுத்த பரிசா நமக்கு கிடைச்சிருந்தது. அந்த 2500 வருஷம் முடியும் போது நம்ம வந்து அந்த சொர்க்கம் சத்தியம் திரேதாயுகம் முடிஞ்சு வரும்போது துவாபரகம் வரும்போது நமக்கு உடல் உணர்வு வந்துருது. உடல் உணர்வு வந்த உடனே உடலோட குணங்கள் என்னன்னா அந்த விகாரங்கள்லாம் நமக்கு வந்துருது. உடல்னு நினைக்கும் போது அந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், இந்த மாதிரி உடலுக்குடைய சம்பந்தப்பட்ட குணங்கள்லாம் நம்மகிட்ட வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால நம்மளே அதை நரகம் ஆக்கிக்கிட்டோம் நம்ம குணத்தால. அப்ப துவாபரயுகம் ஆரம்பத்துலதான் மதங்கள்லாம் வர ஆரம்பிச்சது. அது வரைக்கும் நம்ம கடவுள் சொன்னபடிதான் நம்ம வாழ்ந்தோம். அப்புறம் ஆரம்பத்துல ஒவ்வொரு மதங்களா வந்துச்சு. அதுக்கப்புறம் கலியுகம் வரும்போது ரொம்ப கீழான நிலைமைக்கு போயிட்டோம். நம்ம குணங்கள்லாம் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. இப்பயே உங்களுக்கு தெரியுது, பாத்துட்டு தான் இருக்கீங்க. இப்ப நம்ம கலியுகத்தோட இறுதிக்கு வந்துட்டோம். கடவுள் வந்து கடைசி 100 வருஷம் வந்து இந்த ஞானத்தை எல்லாம் ஒருத்தர் வயோதிகர் உடம்புல இறங்கி வந்து சொல்றாரு. அவர் யாருன்னு பார்த்தா சத்தியுகத்துல முதல் பிறவி எடுத்த கிருஷ்ணர், நாராயணனா வாழ்ந்த ராஜாவா வாழ்ந்தவர். அவருதான் வைகுண்டம்னு சொல்லப்படுற அந்த சத்தியுகத்துல வாழ்ந்த ராஜா. அவரோட கடைசி பிறவியான 84வது பிறவியான ஒருவரோட உடல்ல இறங்கி இந்த ஞானத்தெல்லாம் சொல்றாரு. கிருஷ்ணரோட 84வது பிறவி. அவர்கிட்ட வந்து அவர் உடம்புல இறங்கி வந்து இந்த மாதிரி கடைசி 100 வருஷத்துல நான் சொல்றேன், இப்ப வந்து கலியுகம்லாம் முடிஞ்சு சத்தியுகம் மறுபடியும் ஆரம்பிக்க போகுது.
அப்படி ஆரம்பிக்கிறதுக்கு எல்லாரும் தன்னோட பழைய இழந்த குணங்கள் எல்லாம் மறுபடியும் பெறணும்னா நம்ம திருப்பியும் நம்ம ஆத்ம உணர்வுக்கு வரணும். உடம்பு உணர்வை மறந்து மறுபடியும் அந்த ஆத்ம உணர்வுக்குள்ள குணங்கள் எல்லாம் நம்ம கிட்ட கொண்டு வந்துட்டோம்னா நம்ம உலகம் அழியும் போது நம்ம மேல போயிட்டு முக்தி அடைஞ்சிட்டு மறுபடியும் சொர்க்கத்துல வந்து பிறவி எடுக்கலாம் அப்படின்னு இந்த ஞானத்தை சொல்லியிருக்காரு. நம்ம ஆத்மான்னு உணர்ந்து ஆத்மாவின் தந்தையான என்னை நினைவு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் சொல்லியிருக்காரு. நம்ம ஆத்மா மேல பரமாத்மா வந்து அவரும் நம்மள மாதிரி ஒரு ஜோதி ரூபமா ஒளிப்புள்ளியா தான் இருக்கிறாரு. ஆனா அவர் பிறவி சக்கரத்துல வரல. நம்ம வந்து பிறவி எடுத்து எடுத்து இந்த கீழான நிலைமைக்கு போயிட்டோம். அதனால நம்ம மறுபடியும் வரணும்னா சிவபெருமானை நினைக்க நினைக்கதான் நம்ம பாவ கர்மங்கள்லாம் அழிஞ்சு மறுபடியும் நம்ம சத்தியுகத்துக்கு வந்து பிறவி எடுக்கலாம், சொர்க்க வாழ்க்கையை அனுபவிக்கலாம். அவர் ஒருத்தர் தான் பிறவியில வராம சதா சர்வ காலமும் அவர் ஆத்மாவாவே பரமாத்மா, எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஆத்மாவாவே இருக்கிறாரு. அதனாலதான் அவர் பேரே சதாசிவம். ஆத்மாவோட பேரு தான் சிவம். சதாசிவமாகவே ஆத்மாவாகவே இருக்கிறார். அவருக்குள்ளதான் அவர் ஞான கடலா இருக்கார், குணக்கடலா இருக்கார், கருணை கடலா இருக்கார். எவ்வளவு கீழான நிலைமைக்கு நம்ம போனாலும் அதை நம்ம மறுபடியும் எடுத்து இந்த ஞானத்தை சொல்லி நீ மறுபடியும் பாவ கர்மாலாம் அழிச்சிட்டு மறுபடியும் உயர்ந்த குணத்துக்கு வந்துட்டீங்கன்னா நீ சொர்க்கத்துல வந்து தேவதையா நீ பிறக்கலாம். நீதான் அப்படி வாழ்ந்த, நீ தான் இப்ப கீழே இறங்கி இறங்கி வந்து உன்னை நீயே இப்போ கடவுள் நினைச்சு, கடவுள் தனி நம்ம தனி நினைச்சு உன்னை நீயே பூஜை பண்ணி கும்பிட்டு இருக்கிற. இப்ப இருக்கிற தேவதைகள், கோயில்ல இருக்கிற தேவதைகள், இந்த அம்மன், முருகன், பிள்ளையார், ஆஞ்சநேயர் இது மாதிரி நிறைய தேவதைகள் இருக்காங்க இல்லையா, நம்ம கும்பிட்டு இருக்கோமே, எல்லாமே வாழ்ந்தவங்க தான். சொர்க்கத்துல அந்த குணத்தோட வாழ்ந்தவங்க தான், தெய்வீக குணமுள்ள மனிதர்கள் தான் அவங்கெல்லாம். அவங்களதான் நம்ம இப்ப நம்ம கும்பிட்டுட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம யாரு அவங்க யாருன்னு ஒண்ணுமே தெரியாம இருக்கிறதுனால இந்த மாதிரி கும்பிட்டுட்டு இருக்கிறோம். மறுபடியும் அந்த நிலைமைக்கு வந்தா மறுபடியும் நம்ம தேவதையா பிறக்கலாம். இதுதான் ஆதி சனாதன தேவதா தர்மம்னு கடவுள் உருவாக்கின தர்மம். அதுதான் சொர்க்கத்துல வாழ்ந்தவங்க தான். இப்ப மறுபடியும் நம்ம ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மாவை நினைக்க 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 அவர்கிட்ட இருந்து நமக்கு சக்தி வந்துகிட்டே இருக்கும். அவர் பரந்தாமத்துல செம்பொன்னான ஒளி உலகம், அது எல்லா உலகங்களுக்கும் அப்பாற்பட்ட இடம். அண்டம் பேரண்டம் பிரபஞ்சங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட இடம் தான் அந்த பரந்தாமம், பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லப்படுறது. அங்கதான் ஒரு ஜோதி ரூபமா ஒளிப்புள்ளியா பேராற்றலோட இருக்கிறார். அவரு அன்பா அப்பான்னு நினைக்கணும். ஆத்மாக்களோட அப்பா அவரு. அவர் சொல்றாரு, நீ என்ன இறைவன் ஈஸ்வரன் சொல்லி தனியா கடவுள்னு சொல்லி தனியா இது பண்ணிட்டு அப்படி இருக்க வேண்டாம், எல்லா இடத்துலயும் வியாபிச்சுட்டுலாம் இல்லை, நான் உன்னோட அப்பா, நான் அங்க இருக்கிறேன், நினைச்சா நினைச்ச இடத்துக்கு என்னால வர முடியும், அதனால எல்லா இடத்துலயும் இருக்கிறது மாதிரி அந்த பக்தி மார்க்கத்துல சொல்லிட்டாங்க. ஆனா நான் அங்கதான் இருக்கிறேன், நீ அங்க வந்து எந்த நேரமும் என்னை வந்து சந்திக்கலாம். அதாவது உணர்வு பூர்வமா ஆத்மார்த்தமா நம்ம மைண்டால மேல போய் இறைவனோட கனெக்ட் ஆகுறது. அததான் அன்னாபிஷேகத்துல இந்த மாதிரி இறைவன் லிங்கத்துக்கு மேல அந்த அன்னங்களை ஒண்ணு ஒண்ணா எடுத்து அப்படியே ஒட்டி வைக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இந்த விதை ரூபம் தான் இதோட நினைவார்த்தம் தான் நம்ம அன்னாபிஷேகம் பண்றது. அதே மாதிரி இந்த ஆத்மாக்கள்லாம் கீழே இறங்கி வந்து குணங்கள்லாம் குறையும் போது பிறை நிலவு அளவுக்கு வந்துடுறோம். அதாவது சத்தியுகத்துல இருக்கும்போது 16 கலைகளும் நிரம்பியவங்களா நம்ம இருக்கிறோம். அவ்வளவு குணங்கள் நிரம்பியவங்களா இருந்த நாம தான் கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்கி வரும்போது பிறை நிலவு மாதிரி ஆயிட்டோம். அதாவது நம்ம குணங்கள் தேஞ்சு போயிடுச்சு. திருப்பி இறைவன்கிட்ட வந்து பதித்த பாவனா என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்க வேண்டும் போது கடவுள் வந்து அருள் செய்து நீ இந்த மாதிரி பண்ணு, ஆத்மான்னு உணர்ந்து என்னை நினைவு செய்யும், உன்னோட பாவ கர்மங்களும் அழிஞ்சு உனக்கு சாப விமோசனம் மாதிரி 16 கலைகளும் உனக்கு நிறையும் அப்படின்னு சொல்றாரு. அவர் சொன்ன மாதிரி நம்ம அதுதான் பிரம்மகுமாரி இயக்கத்துல அதெல்லாம் சொல்லி தராங்க. சிருஷ்டியோட முதல் இடை கடை ரகசியம் எல்லாமே 7 டே கோர்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லி தருவாங்க. இறைவன் சொன்ன மகா வாக்கியங்களை தினமும் படிப்பாங்க. அவர் 100 வருஷமா வந்து சொல்லிட்டு இருந்தது இவர் இப்ப வர்றது கிடையாது. ஒரு 87 வருஷம் வந்து சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாரு. அவர் அப்ப சொன்னதை எடுத்து எழுதி வச்சுட்டு இப்ப ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு முரளின்னு சொல்லிட்டு படிப்பாங்க. அது பகவானோட மகா வாக்கியங்கள். அதை படிக்க படிக்க நம்ம வாழ்க்கை முறையே மாறி போயிடும். சாத்வீகமா ஆயிடுவோம். நம்மளோட பாவ கர்மங்களும் அழிஞ்சு கலியுகம் இன்னும் முடியறதுக்கு 10 வருஷம் 10-11 வருஷம் தான் இருக்கு. அவர் சொல்லி 90 வருஷம் ஆயிடுச்சு. இப்ப மறுபடியும் நம்ம முக்தி அடையணும். முக்திக்கு போயிட்டு ஜீவன் முக்தி, சொர்க்கத்துல வாழ்றவங்க ஜீவன் முக்தி நிலைமையில தான் இருப்பாங்க. அங்க வந்து அந்த மாதிரி வாழ்க்கையை நமக்கு சொர்க்க வாழ்க்கையை அடையலாம். எல்லாரும் பிறவி எடுத்தவங்க அத்தனை பேரும் இப்ப முக்திக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. இன்னும் சில காலம்தான் இருக்கு இந்த கலியுகம் முடியறதுக்கு. சக்தியுகம் ஆரம்பிக்கிறதுக்குள்ள நம்ம எல்லா பாவ கர்மங்களையும் அழிச்சாகணும். அப்பதான் நம்ம நிம்மதியா போய் முக்தி அடைய முடியும். இல்லாட்டி பல விதமான தண்டனைகளை அனுபவிச்சுட்டு தூய்மை அடைஞ்சாதான் ஆத்மாக்கள் முக்தி அடைய முடியும். தூய்மை அடைந்த ஆத்மாக்கள் மட்டும்தான் மேல போக முடியும். இல்லாட்டி தண்டனை அடைஞ்சு தூய்மை அடைஞ்சு நம்ம மேல போற மாதிரி வரும். கடவுளை நினைச்சு போறது தானே நமக்கு ரொம்ப நல்லது. அதுதான் இந்த மாதிரி கதைகள், புராண கதைகள் எல்லாம் இறைவன்கிட்ட வேண்டுனாங்க, சாப விமோசனம் கிடைச்சது, 16 கலைகளும் நிறைந்த சந்திர பகவானா மாறினாரு அப்படின்னு நம்ம கதையை தான் அந்த மாதிரி எழுதியிருக்கிறாங்க, உருவகப்படுத்தி எழுதியிருக்கிறாங்க. இப்ப மறுபடியும் இறைவனை நம்ம நினைக்கணும். ஒளிப்புள்ளியா நினைங்க, அப்பான்னு அன்பா நினைங்க, அப்பாட்ட எப்படி பேசுறோமோ அந்த மாதிரி பேசுங்க, அதாவது ஆத்மார்த்தமா பேசுங்க. காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து உட்கார்ந்து சுத்தமா ஆயிட்டு உட்கார்ந்து பேசலாம் அவர்கிட்ட. பேசிட்டு கொஞ்ச நேரம் அவரோட இருக்கிற மாதிரியே நம்ம நினைவு வச்சுக்கிட்டோம்னா அதுதான் அந்த லிங்கத்து மேல அந்த அரிசி எல்லாம் அரிசி சாதம் எல்லாம் ஒட்டி வைக்கிறது அவரோட நினைவால நம்ம கனெக்ட் ஆகுறது தான், கடவுளோட கனெக்ட் ஆகுறது தான் இந்த மாதிரி அன்னாபிஷேகம் அந்த மாதிரி காமிச்சிருக்காங்க. அதோட உண்மையான மீனிங் இதுதான். இது வந்து பக்கத்துல இருக்க பிரம்மகுமாரி சென்டருக்கு போனா எல்லாமே சொல்லி தருவாங்க. கடவுளோட மகா வாக்கியங்களும் படிப்பாங்க. சிருஷ்டியோட முதலிடை கடை ரகசியங்கள் அத்தனையும் நமக்கு தெரிஞ்சிரும். ஞானமும் நமக்கு கிடைக்கும். இப்ப பக்திக்கு அடுத்த கட்டமா நமக்கு ஞானம் தான் நமக்கு வேணும். எல்லாரும் முக்தி அடையணும், வைகுண்டத்துக்கு போகணும். பூண்டோட கைலாசம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லாம் இந்த மாதிரி கலியுகம் முடிஞ்சு எல்லாருமே கைலாசத்துக்கு தான் போறோம். முக்தி தான் அடையணும். அதுதான் ஆத்மாக்களோட நோக்கமா இருக்கு. அதுதான் இந்த அன்னாபிஷேகத்தோட இதோட சீக்கிரட்டும் அதுதான். ஓம் சாந்தி.
அந்த இறைவனோட நம்ம புத்தினால கனெக்ட் பண்றதுதான் அந்த 5000 வருஷத்துக்கு தேவையான சக்தி நமக்குள்ள நிறையுது. 16 கலைகளும் நிரம்பிய சந்திர பகவான் மாதிரி நம்ம குணங்கள், அந்த அந்த தெய்வீக குணமெல்லாம் நமக்குள்ள நிறையும் போது நம்ம சொர்க்கத்துல பிறவி எடுப்போம். எல்லாமே நம்ம தேவதைகளா வாழ்ந்தோம். சொர்க்க வாழ்க்கை, தங்க மாட மாளிகை அதெல்லாம் அனுபவிச்சுட்டு உடல் ஆரோக்கியம், அழகு அவ்வளவும் இருக்கும். அப்போ பூமியும் ரொம்ப தூய்மையா ஃபர்ஸ்ட் கிளாஸான பூமியா இருக்கும். இப்ப இருக்கிற பஞ்சபூதங்கள் மாதிரி இல்லாம அப்ப இருக்கிற பஞ்சபூதங்கள் ரொம்பவே தூய்மையா இருக்கும். அங்க கிடைக்கிற தானியங்களும் பயங்கர சத்து வாய்ந்ததா இருக்கும். அங்க இருக்கிற தண்ணியே அவ்வளவு சத்தா இருக்குமா. அந்த அளவு அங்க இருக்கிற பசுக்கள், அங்க வந்து சிங்கமும் இது முயலும் ஒன்னா சிங்கமும் மான்குட்டியும் ஒன்னா தண்ணி குடிக்கும். அந்த மாதிரி ஒரு உலகமா இருக்கும் அது. எல்லாமே அன்பு மயமா இருப்பாங்க. எல்லாரும் அன்பு, அமைதி, தூய்மை, சந்தோஷம் இதுதான் இருக்கும். வேற எந்த கெட்ட குணமும் இருக்காது. விலங்குகளுக்கு கூட ஒரு ஒரு இன்னொன்னு அடிச்சு சாப்பிடணுங்கிற எண்ணம் வராதுன்னா அப்ப எவ்வளவு தூரம் தூய்மையா இருக்கும்னு பாருங்க. அந்த பூமி அந்த அளவுக்கு தூய்மையான பூமியா மாறப்போகுது. இப்ப இருக்கிற கலியுகம் முடிஞ்சு எல்லாமே இப்ப டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்துகிட்டு இருக்கு. முதல்ல மக்களோட மனசு மாறி அடுத்ததுதான் பிசிக்கலா பூமியும் மாறப்போகுது. அப்ப வந்து இப்ப இருக்கிற மாதிரி இந்த கொடுமையான வெயில், கொடுமையான மழை, புயல் எதுவுமே இருக்காது. எப்பயுமே வசந்த காலமா இருக்கும். எப்பயுமே கிளைமேட் ரொம்ப சந்தோஷமா, தென்றல் காத்து தான் எப்பயுமே இருக்கும். ரொம்ப சந்தோஷமா அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். கஷ்டம்னா என்னன்னே தெரியாது. உடம்பு ஹாஸ்பிட்டலோ போலீஸ் ஸ்டேஷனோ கோர்ட்டோ எதுவுமே இருக்காது, எதுவுமே தேவைப்படாது. அந்த அளவு மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு குடும்பமா அவ்வளவு சந்தோஷமா அன்பா இருப்பாங்க. ராஜா ராணியோட ஆட்சி தான் நடக்கும். லட்சுமி நாராயணன் தான் ராஜா ராணியா இருப்பாங்க. அவங்களோட ஆட்சியில எல்லா குழந்தைகள பிரஜைகள் எல்லாம் குழந்தைகள் மாதிரி அன்பா பார்ப்பாங்க. அதே மாதிரி மக்களுக்கும் ராஜா வந்து அம்மா அப்பா மாதிரி தான் பார்ப்பாங்க. அன்பு தான் மேலோங்கி இருக்கும் எல்லாரும். எந்த மாதிரி பிரஸ்டீஜ் ஏற்றத்தாழ்வு எதுவுமே இருக்காது. எல்லாருமே வசதியா இருப்பாங்க. ஒரு கடைசி நிலையில இருக்கிற வேலைக்காரன் வேலைக்காரி நிலைமையில இருக்கிறவங்க கூட இப்ப இருக்கிற பணக்காரங்களோட ஃபர்ஸ்ட் கிளாஸா இருப்பாங்க. அந்த அளவு செல்வம் கொட்டி கிடக்கும். ஏன்னா மொத்தமே கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க அந்த பூமியில, பாரத பூமியில. அது மட்டும்தான் சொர்க்கமா இருக்குது. அவ்வளவு இடம் ஃப்ரீயா இருக்கும், எங்க வேணாலும் போய் நம்ம இருந்துக்கலாம். அந்த மாதிரி தங்க வைர வைடூரியங்கள்லாம் கொட்டி கிடக்கிற பூமியில நம்ம திருப்பி நம்ம பிறவி எடுக்க போறோம். இதுதான் நமக்கு கடைசி பிறவி. இதெல்லாம் கிடைக்கணும்னு நினைக்கும் போது நம்ம என்ன செய்ய போறோம்? வேற ஒண்ணும் இல்ல, அப்பான்னு நம்ம அன்பா நினைக்க போறோம், அவ்வளவுதான். நம்ம ஆத்மான்னு உணர்ந்து இத்தனை நாளும் உடல்ல நினைச்சு அதோட இதுக்கு ஆட்பட்டுட்டோம். இப்ப ஆத்மா, நம்ம ஆத்மா புருவ மத்தியில ஆத்மாவா நம்ம உள்ள இருக்கோம். இந்த உடம்புங்கிறது மேல போட்டிருக்க ட்ரெஸ் தான், இது மாறிக்கிட்டே இருக்கும். இது நிலை இல்லாதது. ஒரு ஒரு பிறவி எடுக்கும் போது வேற ஆனா பெண்ணா மாறி மாறி பிறவி எடுக்க போறோம். அப்ப இது நிலை இல்லாதது. பஞ்சபூதத்தினால ஆன உடம்பு திருப்பி மண்ணோட தான் போகுது. ஆனா ஆத்மா என்னைக்குமே அழியாது. அந்த அழியாத ஆத்மா இறைவனோட கனெக்ட் ஆகணும். அவர் அப்பான்னு அன்பா நினைச்சு அவரோட கனெக்ட் ஆகி நம்ம வேண்டும் போது கும்பிடும் போது நம்மளோட பாவ கர்மங்கள் அனைத்துமே பஸ்பமாயிடுது. பஸ்பமாயி நம்ம அடுத்த பிறவி நல்ல பிறவியா எடுக்கணும். அது மட்டும் இல்ல, அடுத்த பிறவி மட்டும் இல்ல, அந்த கடைசி பிறவி, அடுத்த கல்பம் முழுவதும் மொத்தமே அவன் 5000 வருஷம் தான் ஒரு கல்பம்.
அந்த பாதி வந்து 2500 வருஷம் வந்து சொர்க்கமா இருந்தது, 2500 வருஷம் நரகமா இருக்கும். இது மாறி மாறி நடந்துகிட்டே இருக்கும். பகல் முடிஞ்சு இரவு, இரவு முடிஞ்சு பகல் வர்ற மாதிரி இதுவும் ஒரு ரவுண்டு சர்க்கிள் தான். எல்லாமே ஒரு சர்க்கிள் தான். எப்படி டிசம்பர் மாசம் முடிஞ்சோடனே ஜனவரி ஆரம்பிக்குது, திருப்பி அந்த 1 இயர்ல 12 மாசம் முடிஞ்சு திருப்பி 1ஆம் மாசத்துல இருந்து ஆரம்பிக்குது இல்லையா? அதே மாதிரி சொர்க்கம் தான் 1 1 1ன்னு அந்த ராஜா ராணி ஆட்சி ஆரம்பிக்கும் போது, லட்சுமி நாராயணன் ஆட்சி துவங்கும் போது அந்த 1 1 1ன்னு ஆரம்பிக்கிறது. இப்ப இந்த 5000 வருஷம் முடியிற ஸ்டேஜ்ல நம்ம இருக்கோம். திருப்பி மறுபடியும் அந்த சர்க்கிள், அந்த சக்கரம், அதுதான் கல்ப சக்கரம், கால சக்கரங்கிறது. இந்த விஷ்ணு கையில இருக்கிற அந்த சக்கரம் வந்து தலையை வெட்டுற சக்கரம் கிடையாது. அந்த கல்ப சக்கரத்தை தான் சிம்பாலிக்கா அப்படி காமிச்சிருக்காங்க. விஷ்ணு கையில, பெருமாள் கையில இருக்கிற சக்கரம் இதுதான். சங்கு ஒண்ணு வச்சிருப்பார் இல்லையா, அது வந்து இந்த ஞான சங்கு தான். இந்த ஞானத்தை மத்தவங்களுக்கு எல்லாம் எடுத்து சொல்றதுக்கு தான் அந்த சங்குன்ற அடையாளமும் வச்சிருக்கோம். அதே மாதிரி எல்லா இந்து தெய்வங்களும் பூ மேல, தாமரை பூ மேல இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அதாவது வீட்டுல இருந்தாலும் குடும்பத்துல இருந்தாலும் அந்த பற்றுங்கிற சேற்றுல மாட்டிக்கிட்டு இல்லாம தனியா பிரிஞ்சு நம்ம இறைவனோட கனெக்டா இருக்கிறது. எல்லா கடமைகளும் செய்வோம், வீட்டுல இருக்கவங்களோட எல்லாம் அன்பு எல்லாமே இருக்கும். நமக்குள்ள கடமைகளை செஞ்சாலும் ஒட்டாம இறைவனோட ஒட்டிட்டு இருக்கிறது தான் அந்த தாமரை மலர் மேல இருக்கிற மாதிரி காமிக்கிறது இந்து தெய்வங்கள்லாம். அப்படி நம்ம மனசால வாழ்ந்தோம்னா நம்ம வந்து சொர்க்கத்துக்கு ஈஸியா போயிடலாம். எந்த வித கஷ்டமும் அனுபவிக்க வேண்டாம். நம்ம இந்த உடலை விடும்போது இந்த நரக வேதனை எதுவுமே இருக்காது, நோயும் இருக்காது. எல்லாமே ஈட்டி மாதிரி வர்றத முள்ளு மாதிரி எடுத்துருவேங்கிறாரு. அவ்வளவு கஷ்டம் வந்தாலும் இறைவன் நினைவுல இருக்கும்போது அந்த கஷ்டங்கள்லாம் கழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு பகவான். அது நீங்க வந்து அந்த பிரம்மகுமாரி சென்டர்ல போனீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு சொல்லி தருவாங்க. டெய்லி டெய்லி நீங்க நெட்லயே பார்க்கலாம், அதுல இருந்தே நீங்க படிச்சுக்கலாம். இல்ல அந்த மகா வாக்கியங்கள் படிக்கிறத கேட்கலாம். கேட்க கேட்க உங்களுக்கு மைண்ட் அப்படியே மாறி அமைதியா ஆகும். நம்ம சாந்தமா ஆனந்தமா எப்பயுமே அவர் நினைவுல இருக்கும்போது தன்னால நம்ம பாவ கர்மங்களும் அழியும். 5000 வருஷத்துக்கு தேவையான சொத்து நம்ம ஆத்மாலையும் படிஞ்சிரும். ஆத்மால பதியறதுதான் நம்ம வாழ்க்கையே. இதுதான் வந்து பிரம்மன் விதியை எழுதுறாரு அப்படின்னு சொல்றது. நாம தான் நம்மளோட விதியை எழுதிக்கிறோம். எவ்வளவுக்கு எவ்வளவு பாவ கர்மாவை அழிச்சு நல்ல விதியை நம்ம மாத்திக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்ல பிறவி நமக்கு கிடைக்கும். இப்ப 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 இருக்கிற குறைச்ச காலத்துல நம்ம சேர்த்துக்கிறது தான் அந்த கல்பம் முழுவதுக்கும் நமக்குள்ள பிறவி என்ன என்னங்கிறது நம்ம ஆத்மால பதிவாகுது. அது நீங்க அந்த சென்டருக்கு போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிடும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.